அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தமிழ் பாடத்திலிருந்து சிற்றிலக்கியங்கள் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வினா, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? Option A Kumaraguruparar, option B Pagalikoothar, option C Meenakshi Sundaram Pillai, option D Ottakoothar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ குமரகுருபர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபர். இரண்டாவது வினா, பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தம் பிள்ளை தமிழில் எத்தனை பருவங்கள் உள்ளது? ஆப்ஷன் ஏ 8, ஆப்ஷன் பி 10, option C 6, option D 4. சரியான பதில் ஆப்ஷன் பி 10. பிள்ளை தமிழ்ல மொத்தம் 10 பருவங்கள் உள்ளது. மூன்றாவது வினா, பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? Option A 4, option B 6, option C 2, option D 5. சரியான பதில் ஆப்ஷன் சி 2. பிள்ளை தமிழ் 2 வகைப்படும். நான்காவது வினா, ஆண்பார் பிள்ளை தமிழ் தமிழுக்குரிய பருவங்கள் எத்தனை? ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ சிற்றில், ஆப்ஷன் பி சிறுபறை, ஆப்ஷன் சி சிறுதேர், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். இந்த மூன்று பருவங்களும் ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியது. சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஐந்தாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பிள்ளை பருவங்கள் அன்று? ஆப்ஷன் ஏ சிற்றில், ஆப்ஷன் பி அம்மானை, ஆப்ஷன் சி சிறுதேர், ஆப்ஷன் டி சிறுபறை. சரியான பதில் ஆப்ஷன் பி அம்மானை. ஏன்னா இது வந்து பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியது. ஆறாவது வினா, பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் எது? ஆப்ஷன் ஏ அம்மானை, ஆப்ஷன் பி கலங்கு, ஆப்ஷன் சி ஊசல், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் என்னன்னா அம்மானை, கலங்கு, ஊசல். ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது பெண்பார் பிள்ளை தமிழ் அன்று? ஆப்ஷன் ஏ அம்மானை, ஆப்ஷன் பி கலங்கு, ஆப்ஷன் சி சிறுதேர், ஆப்ஷன் டி ஊசல். சரியான பதில் ஆப்ஷன் சி சிறுதேர். அம்மானை, கலங்கு, ஊசல்லாம் பெண்பார் பிள்ளை தமிழ், சிறுதேர் வந்து ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியது. எட்டாவது வினா, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் பாடப்பட்டுள்ள முருகன் எந்த கோவிலில் எழுந்தறிந்துள்ளார்? Option A Tiruchendur, option B Thiruparankundram, option C Swamimalai, option D Vaitheeswaran கோவில். சரியான பதில் ஆப்ஷன் டி வைத்தீஸ்வரன் கோவில். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் பாடப்பட்டுள்ள முருகன் வைத்தீஸ்வரன் கோவிலில் எழுந்தழுந்துள்ளவர்.
ஒன்பதாவது வினா, முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யார்? முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யார்? Option A Ottakoothar, option B Kambar, option C Jayamkondar, option D ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. சரியான பதில் ஆப்ஷன் டி. முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. பத்தாவது வினா, படை வீரமோ சென்னி பண்பு. இவ்வடிகளின் சென்னி என்று குறிப்பிடப்பட்ட சோழ மன்னன் யார்? Option A Sibi, option B Manuneethi Cholan, option C Karikala Cholan, option D Kochenganan. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிபி. சென்னி என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் சிபி. 11வது வினா, செல்வம் நிலைத்த உலகமெல்லாம் எம் பாண்டியர்க்கே உரியது. இக்கூற்றினை பாண்டிய மன்னனின் யானை தன் தந்தத்தால் எங்கு எழுதியதாக முத்தொள்ளாயிரம் கூறுகிறது? Option A Nedumathil, option B ஓலை, ஆப்ஷன் சி பகை மன்னனின் மார்பு, ஆப்ஷன் டி மலை. சரியான பதில் ஆப்ஷன் சி பகை மன்னனின் மார்பு. செல்வம் நிலைத்த உலகமெல்லாம் எம் பாண்டியர்க்கே உரியது. இக்கூற்றினை பாண்டிய மன்னனின் யானை தன் தந்தத்தால் பகை மன்னனின் மார்பில் எழுதியதாக முத்தொள்ளாயிரம் கூறுகிறது. 12வது வினா, பொறுத்துக. இதுக்கு நம்ம சரியான பதில் நம்ம பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ நரவம்னா தேன், நரவம்னா தேன், புவனம்னா உலகம், புவனம்னா உலகம், மதுரம், மதுரம்னா இனிமை, உதயம்னா கதிரவன், உதயம்னா கதிரவன். ஓகே, 13வது வினா, தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் எது? தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் எது? Option A Madurai Kalambakam, option B Nandi Kalambakam, option C Kasi Kalambakam, option D Thiruvamathur Kalambakam. சரியான பதில் ஆப்ஷன் பி நந்தி கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் எதுனா ஆப்ஷன் பி நந்தி கலம்பகம். 14வது வினா, புலன் என்னும் இலக்கிய வகை எது? புலன் என்னும் இலக்கிய வகை எது? ஆப்ஷன் ஏ கலம்பகம், ஆப்ஷன் பி பள்ளு, ஆப்ஷன் சி உலா, ஆப்ஷன் டி தூது. சரியான பதில் ஆப்ஷன் பி பள்ளு. 15வது வினா, 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கிய வகை எது? 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் எது? Option A Kalambakam, option B உலா, ஆப்ஷன் சி பள்ளு, ஆப்ஷன் டி தூது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கலம்பகம். 18 உறுப்புகளால் பாடப்படுவது வந்து கலம்பகம். 16வது வினா, பிரபந்தம் என்னும் வடச்சொல்லுக்கு அதை உணர்த்தும் பொருள் என்ன? பிரபந்தம் என்னும் வடச்சொல் உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நகைச்சுவை நூல், ஆப்ஷன் பி நன்கு கட்டப்பட்டது, ஆப்ஷன் சி அறிவுரை நூல், ஆப்ஷன் டி நீதி நூல். சரியான பதில் ஆப்ஷன் பி நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் என்னும் வடச்சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து என்னன்னா நன்கு கட்டப்பட்டது. 17வது வினா, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை எது? முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை எது? ஆப்ஷன் ஏ சிந்துப்பா, ஆப்ஷன் பி ஆசிரியப்பா, ஆப்ஷன் சி வஞ்சிப்பா, ஆப்ஷன் டி கலிப்பா. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிந்துப்பா. முக்கூடற் பள்ளி பாவகை சிந்துப்பா.
18வது வினா, தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் யார்? தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் யார்? Option A Chokkanatha Pulavar, option B Pugazhendhi, option C Ottakoothar, option D Sekkizhar. சரியான பதில் ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் ஒட்டக்கூத்தார். 19வது வினா, போர் முனையில் 1000 யானைகளை வென்ற வீரரை பற்றி பாடுவது dash. Option A Bharani, option B Thoothu, option C Ula, option D Kalampagam. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பரணி. போர் முனையில் 1000 யானைகளை வென்ற வீரரை பற்றி பாடுவது பரணி ஆகும். 20வது வினா, செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் டேஸ் பருவம். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழ் எத்தனையாவது பருவம்? மொத்தம் பிள்ளைத்தமிழ் 10 பருவம் இருக்கு. அது செங்கீரை பருவம் எத்தனாவது பருவம்? ஆப்ஷன் ஏ மூன்றாம் பருவம், ஆப்ஷன் பி இரண்டாம் பருவம், ஆப்ஷன் சி நான்காம் பருவம், ஆப்ஷன் டி ஐந்தாம் பருவம். சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாம் பருவம். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழ்ல இரண்டாம் பருவமாக உள்ளது. நண்பர்களே, இன்று நாம் தமிழ் சிற்றிலக்கியங்கள் வகைகள் அந்த தலைப்பிலிருந்து மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.